Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கிற மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் நல்ல முறையில் மிகப்பெரிய அளவில் உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஆக்சுவலாக பார்க்கணும், எத்தனையோ விஷயத்துக்காக நேரத்தை செலவு பண்ணுறீங்க. உங்களுடைய இல்லறம் நல்லறமாக அமைய கண்டிப்பாக பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான முயற்சியாக தான் நம்ம சேனலில் வீடியோஸ்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணுற சப்போர்ட் என்னென்னா வீடியோவை ஃபுல்லாக பார்க்கறது. அப்போ மட்டும்தான் பல விஷயங்களை நீங்கள் நுணுக்கமாக தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீண்ட நேரம் இல்லறம் அமைய நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான இயற்கை வைத்தியம், இயற்கை கை வைத்தியம். இப்போ ஒரு சின்ன வயிற்று வலி அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு உப்புக்கல் சர்க்கரை போட்டு குடிம்பாங்க. ஆக்சுவலாக அந்த வயிற்று வலி சூடுனால வந்திருக்கும். நம்ம சர்க்கரை உப்புகள் போட்டு தண்ணியை குடிக்கும்போது, சுடு தண்ணி குடிக்கும்போது என்ன ஆகும்? சூடு குறைஞ்சிரும், வயிற்று வலி தீந்துரும். வாந்தி வந்துகிட்டே இருக்கு, வாந்தி வர மாதிரி இருக்கு, ஒரு லெமன் ஜூஸ் குடிம்பாங்க. இதெல்லாம் கை வைத்தியங்கள். இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய அந்த படுக்கை அறையில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்களுக்கு உண்டான தீர்வுகளை நம்மளுடைய சேனல் மூலமா விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு இல்லறம் எப்படி இருக்கணும், உங்க மனைவியோட எப்படி இருக்கணும், சந்தோஷமா எப்படி படுக்கை அறையில உங்களுடைய திறமையை காட்டணும் அப்படின்னு ஆண்களுக்கு யாருமே சொல்றதில்லை, முறையா சொல்றதில்லை. நீங்க வந்து கண்டதெல்லாம் காட்சி அப்படிங்கிற அளவுல கண்டதெல்லாம் உண்மை அப்படின்னுட்டு என்னென்னத்தையோ கற்பனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய மனதை அலைப்பாய விட்டுட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறணும். இப்ப நான் இந்த வீடியோவில் தெளிவா சொல்ல போறேன், நீண்ட நேரம் இல்லறம் அமைய என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னுட்டு. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு. ஒருத்தரை சமீபத்துல சந்திச்சேன். அவர் எங்ககிட்ட சொன்னது என்னன்னா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நான் இரவு முழுவதும் என்னுடைய துணையோட சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு ஏதாவது லேகியம் இருந்தால் கிண்டி கொடுங்க, எவ்வளோ நாளும் பணம் தரேன் அப்படின்னா. நான் சொன்னேன், இரவு முழுவதும் இருந்து என்ன பண்ண போறீங்க ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இரவு முழுவதும் இருந்ததுன்னா அந்த ஒரு இன்பம் இனிமையாக அமையுமா? எதுவுமே ஒரு குறிப்பிட்ட நேரம் இருந்தாதான் அது பேர் இன்பம்னு சொல்லுவோம். அது பேரே பாருங்க, சிற்றின்பம்னு பேர். இல்லறம் வச்சுக்கிறீங்க இல்லையா, அதனோட பேரு சிற்றின்பம், சிறு இன்பம். கொஞ்ச நேரம் தான் இருக்கணும். அப்பதான் அது மறுபடியும் மறுபடியும் வேணும்னு தோணும். டெய்லி ராத்திரி ஃபுல்லாக இருக்கிற ராத்திரி டெய்லி நைட்டு பிரியாணியாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலு நாள்ல பிரியாணியை வெறுத்து போயிடும். என்றைக்குமே ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட இல்லறத்திற்குள் நீங்கள் போகக்கூடாது. ரொம்ப நீண்ட நேரம் இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதுவே ஃபர்ஸ்ட் தப்பு. நீண்ட நேரம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதுனால வரக்கூடிய விளைவுகள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மைனஸ் என்னன்னா, டேப்லெட் பின்னாடி நீங்க போறீங்க, மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி சில பேர் தேவையில்லாத ஊசிகளையும் பயன்படுத்துறாங்க. நீண்ட நேரம் இருக்கணும்னு சில ஊசிகளை பயன்படுத்துறாங்க, மருத்துவ ஆலோசனை இல்லாமையே பயன்படுத்த. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. பக்க விளைவுகளால் நீங்கள் பாதிப்படைவதற்கு இது வழிவகை செய்யும். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆண்கள் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில மெடிக்கல் போறாங்க, ஒரு டேப்லெட் பேர் சொல், டாக்டருக்கே அந்த பேர் தெரியுமான்னு தெரியல. இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அந்த டேப்லெட் பேர் சொல்றாங்க, அந்த டேப்லெட்டை வாங்குறாங்க, போடுறாங்க, இருக்கிறாங்க. இது என்ன ஆயிடும்னா நாளடைவில் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி நாளடைவில் உங்களால அந்த மாத்திரைகள் இல்லாமல் உங்களுடைய துணையோட நீங்க சந்தோஷமா இருக்க முடியாத நிலையை ஏற்படுத்திவிடும். மாத்திரை இங்க ஒண்ணு போட்டாதான் இங்க வேலை செய்யும், இங்க உள்ள போட்டாதான் இங்க இங்க என்னோட உறுப்பு எழுச்சி நிலையை அடையும் அப்படிங்கிற நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த ஒரு தவறை செஞ்சிடாதீங்க. இதை நான் ரெக்வஸ்டாவே கேட்டுக்கிறேன். உங்களுக்கு உண்மையாலுமே உடம்புல பிரச்சனை இருக்கு, என்னால முடியல அப்படின்னா மருத்துவரை அணுகி அதன் பின் ஆலோசனைக்கு பிறகு மருந்துகளை எடுத்துக்கோங்க. நீங்க வந்து மருத்துவரை அணுகுறீங்கன்னா உடனே போயிட்டு லேகிங்கன்றவங்கள நீங்க அணுகக்கூடாது. முறையாக அதற்கானவங்க அவங்கள தான் அணுகணும். இப்போ இந்த இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்றால், நீண்ட நேரம் இருக்க வேண்டும் என்றால், முதல்ல எவ்வளவு நேரம் இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுதானே நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எவ்வளவு நேரம் இல்லறத்தில் ஈடுபட்டால் ஆரோக்கியமானது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸ்டடி பிரகாரம் கரெக்டாக ஆறிலிருந்து ஒன்பது நிமிடங்கள், ஆறுல இருந்து ஒன்பது நிமிஷம் நீங்கள் உங்களால் அந்த குழந்தை பிறத்தலுக்கான ப்ராசஸ், ரெண்டு பேருடைய மர்ம உறுப்புகளும் இணைந்து ஆண் வந்து உச்சத்தை அடையக்கூடியதும் ஒரு பெண் உச்சத்தை அடையக்கூடிய அந்த நிலை பார்த்தீங்கன்னா ஆறிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் போதுமானது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆண் சீக்கிரமாக உச்சத்தை அடைந்து விடுவான், பெண் சீக்கிரம் உச்சத்தை அடைவது இல்லை. அதுக்கான பல தூண்டுதல்கள்லாம் இருக்குது, அதை நான் என்னன்னு சொல்கிறேன். அதனால் ஒரு ஆரோக்கியமான இல்லறம் என்பது ஆறிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் இருந்தாலே போதும். நான் சொல்கிறது புற விளையாட்டு இல்லை, முக்கியமான சமாச்சாரம், ரெண்டு உறுப்புகளும் இணைதல் அந்த விஷயம். ஒரு ஆணால தன்னுடைய வெள்ளையனை ஆறிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்புல நுழைத்து செயல்பட முடிகிறது என்று சொன்னாலே போதுமானதாக இருக்கும். போதும், அதுவே போதும். சில பேர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, வச்ச உடனே என்னுடைய வெள்ளையன் வெளியே வந்துடுறார், அவர் உள்ள இருக்கவே மாட்டேங்கிறார், அவருக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. வச்சா அவங்களுடைய உறுப்பை வந்து வச்சுட்டாங்கனாவே டக்குன்னு வந்துடுது, முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு வந்துடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. முழுக்க முழுக்க இதற்கு காரணம் மனரீதியான காரணம். தொண்ணூறு சதவீதம் மனரீதியான காரணத்தினால்தான் இது ஏற்படுகிறது. சில பேர் என்னதான் சொன்னாலும் என்னால் முடியலங்கிற மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒருத்தன் ஒரு டாக்டர்கிட்ட வந்துட்டு, சார் இந்த மாதிரி நான் பூனையை முழுங்கிட்டேன், உள்ளே போன பூனை ரொம்ப விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்குது, வயிறெல்லாம் ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னா. டாக்டர் கேட்டாராம், பூனை எப்படியா முழுங்க முடியும், முழு பூனையை அப்படியே முழுங்கினாலும் உள்ளே போன பூனை செத்து போயிருக்காதா, இன்னும் உயிரோட ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை சார், உள்ளே இருக்குது, என்னை காப்பாற்றுங்கிறாராம். சரி, இந்த நோயாளி என்ன விளக்கம் கொடுத்தாலும் இவன் கேட்க போகிறது இல்லைன்ட்டு நோயாளியை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு அடியில் ஒரு பூனை அந்த டாக்டர் ஓட விட்டார். அங்கே பாரு, உன்னுடைய வயிற்றுக்குள்ளே இருந்த பூனை கீழே ஓடுது பாரு அப்படின்ட்டு. அந்த நோயாளி, சரிங்க எல்லாம் ரைட்டு தான், உள்ளே போனது கருப்பு பூனை, வெளியே வந்தது வெள்ளை பூனை ஓடுது அப்படின்னு இந்த நோயாளி சொன்னான். அதனால் ஒரு ஃபிக்ஸ் பண்ணினவங்களை என்ன நாம் சொன்னாலும் அதை அவங்களால மாற்ற முடியாது. என்னால் முடியாதுங்க, என்னால் ஒரு நிமிஷம் தான் இருக்க முடியுது, என்னால் ரெண்டு நிமிஷம் தான் இருக்க முடியுதுங்கிற மைண்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன மருந்துகளை கொடுத்தாலும் மாத்திரைகளை கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் உங்களை நம்பணும்.
முடியுதோ முடியலையோ ஃபஸ்ட்டு மனதுக்கு சொல்லணும். ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தொடர்ச்சியாக ஒரு பத்து தாட்டி செஞ்சீங்க, பத்து பத்து தாட்டி என்னால் முடியும் முடியும்னு ஒரு பத்து தாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நீண்ட நேரம் இருக்க அது வலிவு செய்யும். ஒரு முறை நம்மளால் முடியுங்கிற எண்ணத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். அதனால தான் மருத்துவர்கள் இந்த மாதிரியான பேஷண்ட்டுக்கு, முடியாதுங்கிற பேஷண்ட்டுக்கு மாத்திரைகளை பரிந்துரை பண்ணுவாங்க. அவங்க ஒரு மாத்திரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்து அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவலை அதிகப்படுத்தின வேட்டி அவங்க டேப்லெட்டை விட்டுறணும். டேப்லெட்டை விட்டுட்டு என்ன பண்ணணும், என்னால் முடியும்னு ஈடுபடணும். மறுபடியும் டேப்லெட் போட்டால் தான் என்னால் முடியும்னுட்டு பூனை கதை மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு இது உளவியல் சார்ந்த பிரச்சனை. சீக்கிரமாக வெளியேறுதுங்கிறது உளவியல் சார்ந்த பிரச்சனை. இன்னும் சில இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த மாதிரி வந்து நான் எனக்குத்தானே, அதாவது தனக்குத்தானே இன்பம் காண்ற பழக்கம் இருக்குது, அப்படி இன்பம் காணும்போது சீக்கிரமாக வெளியேறிடுது, இதே தான் திருமணத்திற்கு பிறகும் தொடருமா அப்படின்னு கேட்குறாங்க. தொடராது, கண்டிப்பாக தொடராது. ஏன்னா ஒரு புது அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்கும் போது, ஒரு எதிர்பாலினத்தை நீங்கள் பார்க்கும்போது, அவர்களினுடைய மர்ம உறுப்பிலை நீங்கள் உங்களுடைய உறுப்பினை உட்புகுத்தும் பொழுது ஒரு புது ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த சுயமாக நீங்கள் அனுபவித்த அந்த விஷயத்துக்கும் உங்களோட துணையோடு இணையிற இந்த விஷயத்துக்கும் கம்பேர் பண்ணாதீங்க. நிச்சயமாக அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சில பேர் பாருங்க, கையை வச்சு அவங்களுடைய மர்ம உறுப்பை ரெண்டு அசவு அசைச்சாங்கனாவே வெள்ளையன் வெளியே வந்துடுவார். ஆனால் அவங்களுடைய மனைவியோட நீண்ட நேரம் அவர் இருப்பார். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. Full full and fully psychology சம்மந்தப்பட்டது தான். இதுக்கும் இதுக்கும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீண்ட நேரம் இருக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கான ப்ராசஸ் தெரியல, எப்படி ஈடுபடணுங்கிற ப்ராசஸ் தெரியல. நிறைய பேர் வெளியில் வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வராங்க, வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஈடுபடுறாங்க. இது தவறு, முழுக்க முழுக்க தவறு. இதில் என்ன ரெண்டு பிரச்சனை வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிரச்சனை, நீங்கள் வெளியே போயிட்டு அந்த வெயிலில் ரொம்ப சுற்றிட்டு வருவீங்க, சூடாயிடும் உடம்பு. இந்த சூடு கண்ட்ரோல் ஆகாமல் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்கள் வெள்ளையன் வெளியே வந்துடுவார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த சூடோட ஈடுபட்டு உங்களுக்கு வந்து இல்லற முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப அசதியாகவும் டயர்டாகவும் இருக்கும். இது பலருக்கு உளவியல் ரீதியான பிரச்சனை ஏற்படுத்தும். நிறைய பேர் பாருங்க, நான் அன்னைக்கு செஞ்சுட்டேன்னா ரெண்டு நாளைக்கு கை வலிக்குது, கால் வலிக்குது, முட்டு வலிக்குது அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், நீங்கள் என்ன எக்ஸசைஸாங்க பண்ணிட்டு வந்தீங்க ஜிம்முக்கு போயிட்டு? நார்மலான ஒரு ஒரு இல்லறத்தில் ஈடுபட்டீங்க, இது ஈடுபட்டுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு கை வலி முட்டு வலின்னுட்டு இருக்கீங்க, என்னங்க காமெடி பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் இதுதான். வெளியே போயிட்டு வந்த உடனே ஈடுபடுறது, சரியானபடி ஒரு பிளானிங் இல்லாமல் ஈடுபடுறது. எந்த டைம்லையும் நல்லா வியர்வையில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே அப்படியே வேகும், அப்போ தான் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான சமயத்தில் என்ன ஆகுன்னா உடல் வந்து தன்னைத்தானே பூஸ்ட் பண்ணிக்க நிறைய ஆற்றல்களை வெளிப்படுத்தும். அது உங்களுக்கு வந்து ஒரு சோர்வினை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு இப்போ இன்னைக்கு ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுக்கான பிளானிங்கோட ஈடுபடுங்க. ஒன்று இரவில் ஈடுபடுங்க. இரவில் ஈடுபடுறது தவறு இல்லை, ஆனால் சாப்பிட்டுட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழிச்சுட்டு தான் ஈடுபடணும். சாப்பிட்ட சாப்பாடு செரித்த பிறகுதான் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும். ஏங்க சாப்பிட்றது செரிக்காததுக்கு முன்னாடி சாப்பிட்ட உடனே வயிறு மூட்டை சாப்பிட்ட உடனே ஈடுபட முடியாது, ஈடுபடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், அப்படி ஈடுபட்டால் ரெண்டு பிரச்சனையும் நீங்கள் சந்திப்பீங்க. ஒன்று, சீக்கிரமாக உங்கள் வெள்ளையன் வெளியேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு அல்சர் பிரச்சனை வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறத்தலுக்கான சான்ஸ் கொஞ்சம் லோவாகுது இந்த சாப்பிட்ட உடனே ஈடுபடுறது. இதுக்கு வந்து ஒரு தீவிரமான ஆதாரம் இல்லை, பட் இப் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து இரவில் ஈடு இப்போ ஒரு பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு ஈடுபடுறீங்கன்னா ஏழு மணிக்கே பிளான் பண்ணுங்க. அதாவது ஒரு நார்மலான ஒரு சந்தோஷகரமான விஷயத்தில் நம்ம இந்த கட்டிப்பிடித்தல், முத்தங்கள் இதில் ஈடுபடுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் குழந்தை பிறத்தலுக்காக நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், விடியற்காலையில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லுவேன். மருந்து மாத்திரை எதுவும் இல்லாமல் ஒருவரால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும் என்றால் அதற்கான நேரம் விடியற்காலை நேரம். விடிய காலைனா எப்படிங்க, மூன்றரை மணியில இருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை மணி வரைக்கும், சூரியன் வரத்துக்கு முன்னாடி. அது எங்க சூரியன் வந்துட்டு ஏதாவது பிரச்சனையா? சூரியன் வந்ததுக்கு அப்புறமும் ஈடுபடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விடியற்கால நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். பிரம்மனோட வேலை என்ன? படைக்கிற வேலை. இங்க இல்லறத்துல என்ன என்ன நடக்குது? அந்த படைக்கிற விஷயத்தை தான் நடக்குது. நீங்க தானே ஒரு உயிரை தானே உற்பத்தி பண்றீங்க, சிருஷ்டிக்கிற வேலையை நீங்க செய்றீங்க, இறைவனுக்கு உண்டான வேலையை நீங்க செய்றீங்க. அதுதான் இல்லறம். அதனாலதான் கோயில்கள்ல சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இல்லறம் பண்ணுற மாதிரியான சிலைகள் கோயிலெல்லாம் இருக்கும். பல பேர் கேட்பாங்க, இதெல்லாம் எதுக்குங்க இருக்குது கோயிலில் போய் அப்படிம்பாங்க. இது சிருஷ்டிக்கிற வேலை, இது செஞ்சாதான் உயிர்களே பிறக்கும், அதற்காகத்தான் இந்த சிலைகள்லாம் இருக்குது. அதை எப்படி ஒழுக்கமாக நன் நல்ல முறையில் ஈடுபடணுங்கிறத உணர்த்துறதுக்கும் இந்த நிலையை கடந்து நீ வர வேண்டும்.
இறுதியில் அப்போ தான் இறைவனை அடைய முடியுங்கிறதையும் உணர்த்துறதுக்காக தான் அந்த சிலைகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, விடியற்காலையில் ஈடுபடுவதின் மூலமாகவும் குளித்து விட்டு, இப்போ நீங்கள் விடியற் காலையில் ஈடுபடுறீங்க, ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு ஈடுபடுறீங்கன்னா மேக்சிமம் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் குளிச்சுட்டு ஈடுபடுவீங்க. ஆண் பெண் சாரி இல்லறத்தில் முடிச்சுட்டு குளிப்பீங்க. அது தவறு, அப்படி இருக்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் ஈடுபடணும். ஈடுபட்ட பிறகு குளிச்சுக்கோங்க ரெண்டு டைம். சரிங்களா? எப்பயுமே இல்லறம் என்பது சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, ஏன் குளிக்கணும் அப்படின்னா, மனிதனினுடைய அந்த ஸ்பரிச வாசம், அந்த தோலுடைய மனம் வாசம் எதிர்பாலினத்தவருக்கு ஒரு விதமான தூண்டுதலை ஏற்படுத்தும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுக்கும் ஒரு விதமான தூண்டுதல், உணர்வுகளை தூண்ட வைப்பதற்காக அது வழிவகை செய்யும். அதனால தான் குளிச்சுட்டு ஈடுபடுங்க. சோப் போட்டுக்கலாம், சென்ட்டு கூட அடிச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான வாசனை திரவியங்கள் இருந்தால் பூசிக்கலாம். வாசனை திரவியங்கள் பூசுறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விதமான உணர்வு தூண்டுதலுக்கு அது வழிவகை செய்யும். சரிங்களா? அதனால் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடுங்க. அதாவது விடியற் காலையில் ஈடுபடணும், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈடுபடணும். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் இருக்கணும். மேக்சிமம் ஆறுலேருந்து ஒன்பது நிமிடங்கள் போதுமானது. சரிங்க, ரைட்டு. நீண்ட நேரம் அந்த புற விளையாட்டுகளில் நான் இருக்கணும். இந்த குழந்தை பிறத்தலுக்கும் நேரத்தை ஒரு கால் மணி நேரமாக மாற்றணும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்னால் இருக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது வைத்தியம் இருக்கா சித்த ரீதியிலனா? இருக்குது, இயற்கையாக இருக்குது. இயற்கைங்கும் போதே நீங்கள் ஃபஸ்ட்டு பக்க விளைவுகள் எதுவும் இல்லை, கை வைத்தியம்தான், எப்போனாலும் பயன்படுத்திக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடலினுடைய சூட்டை எந்த அளவிற்கு குறைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். அதுக்குன்னு ஓவராக குறைச்சிடக்கூடாது. நான் குறைக்கிறேன் குறைக்கிறேன் ஹைஸ்கூலில் போய் உட்காந்துட்டு ஈடுபட முடியுமான்னு அங்கே ஒன்றும் வேலை செய்யாது. உடல் ஹீட் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, உங்கள் வெள்ளையன் சீக்கிரம் வெளியேறிடுவார். உள்ளே வந்து உயிர் சக்தியும் ரொம்ப குறைச்சலாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை எடுத்து உங்களுடைய தொப்புளில் வைக்கணும். ஆண்கள் அவர்களுடைய தொப்புளில் வச்சுட்டு இது வந்து விடியற்காத்தால பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இரவு நான் ட்ரை பண்ணுறாங்கன்னா சாப்பிட்டு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ், மூணுலேருந்து நாலு மணி நேரம் கழிச்சுட்டு இதை நீங்கள் ஈடுபட ட்ரை பண்ணணும். தொப்புளில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுட்டு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். அது எங்கே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னா அந்த உடல் ஹீட் வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வரத்துக்கு டேக் சம் டைம், கொஞ்சம் நேரம் ஆகும். அதுதான் பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய துணையோடு நீங்கள் இணைந்தீர்கள்னா நீண்ட நேரம் உங்களால் இருக்க முடியும் இல்லறத்திலே. ஆனால் ப்ராசஸ் ஒன்று தான், குளிச்சிருக்கணும். ஏன் குளிக்கணும் குளிக்கணும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டு காரணம். உடல் வாசம், ரெண்டாவது அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது வழிவகை செய்யும். சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் வந்து ரெகுலராக பயன்படுத்துறது வந்து பெஸ்ட்டாக இருந்தாலும் கூட வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே அடிக்ட் ஆகக்கூடாது. இப்போ இதை இந்த எண்ணெயை வச்சாதான் என்னால் ஈடுபட முடியுங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் வந்துடக்கூடாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேயே ஒரு வாரத்தை ஓட்டிடணும். இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேயே ஒரு வாரம் எந்த விதமான ஒரு ஹெல்ப்பும் இல்லாமல் நீங்கள் இயற்கையாக ஈடுபடணும். அதுதான் முக்கியம். இதுவும் இயற்கை தான், இது இயற்கை தான். பட் ஆனால் மைண்ட் ரீதியாக அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா ஏன்னா பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வீடியோஸே பார்த்துட்டு ஒரு ஜூஸ் சொல்லியிருந்தேன், தர்பூசணி ஜூஸ், அதை குடிச்சிட்டு ஈடுபடுங்க நீண்ட நேரம் இருக்குன்னாங்க. ஒருத்தர் வந்து டேப்லெட் போட்டால் கூட என்னால் இவ்வளோ நேரம் இருக்க முடியாதுங்க, பட் நீங்கள் சொன்னீங்க அந்த ஜூஸ் குடிச்சிட்டு ஈடுபட்ட சூப்பராக இருக்குதுங்க அப்படின்னு, ரொம்ப சந்தோஷங்க. What next அப்படின்னு டெய்லி அந்த ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறேன், குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஈடுபடுறேன். ஐயோ அதுக்கா அது அதுக்கும் டேப்லெட்டுக்கு அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்குது? அடிக்ட் ஆகக்கூடாது. இது உளவியல் சார்ந்தது. இல்லறம் என்பது உளவியல் சார்ந்த ஒன்று. சரிங்களா? ஸோ அந்த உளவியலை வந்து நம்ம கரெக்டாக கையாளணும், அடிக்ட் ஆகாமல் கையாளணும். அதுதான் முக்கியமானது. ஸோ அந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.